இந்த ராசிக்கு அந்த ராசி செட் ஆகுமா சார்? நான் அவனை பார்ட்னராக வச்சுக்கலாமா, பழகலாமா, அவர் கூட நான் ட்ராவல் பண்ணலாமா, இவர் நான் என் நண்பராக வச்சுக்கலாமா, இப்படிலாம் கேட்குறீங்க இல்லையா? ஒருத்தர் பழகும்போதே ஒரு ராசி நான் நட்சத்திரம் நான் ஜாதகம் நான் கேட்டால் பழக முடியும். பழகி சில துரோகங்களை சந்தித்த பிறகு தான் நம்ம அவர்கிட்ட நல்லவராக கெட்டவராக புரிஞ்சுப்போம் இல்லையா? இதை ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு ஒரு சைக்காலஜி டிப்ஸ் தான். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாடான்னு ஒருத்தன் துணிச்சலாகிறானா அவன் கூட நீ பழகணும். அவன் தான் ஒரு பாசிட்டிவ் வைப் உள்ளவன். ஏ வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும். என்ன கஷ்டம் என்ன ஆகிட போகுது பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லணும். அது ஆகிடும் இது ஆகிடும், அவன் அதை செஞ்சு வச்சுட்டான், இவன் இதை செஞ்சு வச்சுட்டான், உனக்கு இந்த கண் திருஷ்டி இருக்குது, உனக்கு இந்த டைம் சரியில்லை, இந்த மாதிரி எவனா பேசணும்னா அவன் கூட பழகாத, விட்டுடுங்க. தயவு செஞ்சு அந்த நட்பு உங்களை கூடா நட்பு கேடா முடியும். வேண்டாம், அந்த மாதிரி ஆள் கூட பழகவே பழகாதீங்க. ரெண்டாவது இன்னொரு டைப்பில் இன்னொரு மனிதர்கள் டைப், உனக்கு என்னப்பா உனக்கு என்னப்பான்னு ஒருத்தன் கேட்குறான்னா அவனை தயவு செஞ்சு பக்கத்தில் வச்சுருக்காதீங்க. பாருங்க, நான் சொல்கிறது எல்லாமே ஒரு சைக்காலஜியில் ரொம்ப வருஷமாக பயணித்த ஒரு மனிதர், கிட்டத்தட்ட ஒரு 45 வருடம் அதில் துறையில் கரை கண்டவருடைய ஒரு 2003 ஒரு சிஷ்யனாக இருந்து நான் பயணித்து ஒரு கரெக்டாக ஒரு 9 வருஷம் அவரோட பயணித்து நான் தெரிந்து கொண்ட முக்கியமான அற்புதமான முத்துக்களான விஷயத்தை சொல்லினுக்கிறேன். உனக்குனாப்பா நீ நல்லா இருக்க, ஏதோ ஓடின்னு இருக்குப்பா. 2. மூணாவது, அவன் கஷ்டத்தை மட்டும் உங்களிடத்திலே திணிப்பது, டைம் கீப்பப் பண்ணாதவர்கள், உங்களை ஓவர்லுக் செய்து உங்கள் நண்பர்களை அவர்கள் பர்சனல் கான்டாக்டில் வச்சுப்பது. இது எதுவுமே ஒரு பிஸ்னஸ் மேன் பண்ண மாட்டாங்க. நான் சொன்ன 5 விஷயங்களே பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்ட கோணம். இந்த ராசிக்கு அந்த ராசி செட் ஆகுமா சார்? நான் அவனை பார்ட்னராக வச்சுக்கலாமா, பழகலாமா, அவர் கூட நான் ட்ராவல் பண்ணலாமா, இவர் நான் என் நண்பராக வச்சுக்கலாமா, இப்படிலாம் கேட்குறீங்க இல்லையா? ஒருத்தர் பழகும்போதே ஒரு ராசி நான் நட்சத்திரம் நான் ஜாதகம் நான் கேட்டால் பழக முடியும். பழகி சில துரோகங்களை சந்தித்த பிறகு தான் நம்ம அவர்கிட்ட நல்லவராக கெட்டவராக புரிஞ்சுப்போம் இல்லையா? இதை ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு ஒரு சைக்காலஜி டிப்ஸ் தான். இது ரொம்ப முக்கியங்க. யார் கூட பழகக்கூடாது, பழகினால் என்ன ஆபத்து நடக்கும், இதுதான் விஷயம். டைப்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் நிறைய இருக்காங்க. மொத்தமே வந்து ரொம்ப சுருக்கி சுருக்கி பார்த்தா ஒரு மனிதர்களை 7 வகைப்படுத்தலாம். அதில் முக்கியமாக 2 வகையை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். தனக்குள்ள பல பிரச்சனை இருந்தாலும் பல கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்காம ஜாலியாக இருக்கிற ஒரு டைப்.
எப்பவுமே இவர் மட்டும்தான் பெரிய பிரச்சனையில் இருக்கிற மாதிரியும், இவர் மட்டும்தான் ஏதோ அம்பானி லெவலுக்கு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆன மாதிரியும் புலம்பினே இருக்கிறவர் ஒரு டைப். இந்த ரெண்டு டைப்புக்காரனுங்க என்றைக்குமே ஒத்து வராது. A+B என்றைக்குமே ஒத்து வராது. ஏனென்றால் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரே மாதிரி குணம் படைத்தவர்கள் வெகு நாட்கள் பழக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருப்பேன். நல்லா கவனிக்கணும். எப்பவுமே நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க பேசுகிற கருத்தை ஆழமாக கவனிக்கணும். ஒரே மாதிரி குணம் படைத்தவர்கள் ஒத்ததை ஒத்தது ஈர்க்காது, ஆப்போசிட் செக்ஸ் தான் இழுக்கும்னு பேசியிருப்போம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, சைக்காலஜி ரீதிக்கலாக ஒரு விஷயத்த சொல்கிறோம். என்ன விஷயம் சொல்கிறோம்? எப்போவுமே கஷ்டம், எப்போவுமே கடன், எப்போவுமே பிரச்சனையில் இருக்கேன், நான் மட்டுமே ரொம்ப அனுபவப்பட்டவன், நான் மட்டுமே தோத்துட்டேன், நான் அப்படி பண்ணேன், நான் அந்த பிஸ்னஸ் பண்ணேன், இந்த பிஸ்னஸ் பண்ணேன், வாழ்க்கையில் இதை இழந்துட்டேன், கையில் காசு இருக்கும் பொழுதெல்லாம் ஒரு கஷ்டத்தை சொல்லுபவர்கள் எப்பொழுதெல்லாம். ஏன்னா இவங்களுடைய மென்டாலிட்டி என்னென்னா, யாருன்னா நம்மக்கிட்ட எதனா கேட்டுடுவாங்களோ, யாருன்னா எதனா நம்மக்கிட்ட வாங்கிடுவாங்களோ, இல்லைன்னா இதெல்லாம் சொல்கிறோமே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எதனா பரிதாபப்பட்டு நம்மளுக்கு எதனா செஞ்சிட மாட்டாங்களா, இதெல்லாம் ஒரு சைக்காலஜி, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுன்னு பேர். இது பேர். நான் 2013 வந்து ரகுநாதன் அப்படின்றவர்கிட்ட முதல் முதல்ல நான் கற்றுக்கின விஷயம் சைக்காலஜியும் நியூமராலஜியும் தான். ஒரு மனிதன் சாப்பிட்ட பிறகு அந்த இடத்த எப்படி வச்சுருக்கான், ஒருத்தன் சேரில் உட்காந்து எழுந்து போகும்போது எப்படி போகிறான், இந்த பாடி லாங்குவேஜில் எனக்கு சொல்லிக் கொடுப்பார். ஒவ்வொரு ஒரு நாளைக்கும் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் சிவன் கோயில் காலில் உட்கார்ற வேலை அதுதான். அப்போ என்ன பண்ணுவார்னா, நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். அப்போ திடீர்னு இன்னொருத்தர் வருவார், அவர் கூட்டின்னு ஹோட்டலுக்கு போவோம். நான் கேட்பேன், இந்த சைக்காலஜி சொல்லித்தரேன், நீங்கள் இப்போ ஹோட்டலுக்கு கூட்டு போகிறீங்கன்னா கம்முனர் அவன் சாப்பிடும்போதே அவனை பற்றி நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு. சாப்பிடும்போது சாப்பாட்டில் மட்டும் கவனத்தம் செலுத்துகிறானா, சாப்பிட்டுக்கினே ஃபோனை நோண்டுறானா, சாப்பிட்டு மீதை வச்சு விடுகிறானா, சாப்பிட்ட இடத்தை அசுத்தம் செய்கிறானா, இதெல்லாம் வாட்ச் பண்ணி அவனுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி அப்படியே சொல்லுவார். அடி அடி பாயிண்ட் வேறு மாதிரி இருக்கும் அவர்கிட்ட. அவர் இல்லை இன்றைக்கி, அவர் இழந்தது மிகப்பெரிய ஒரு தூணை இழந்ததுக்கு சமம் தான். அவர் சொல்லிக் கொடுத்த ஒரு சில விஷயங்களை தான் இங்கே நான் பதிவு செய்கிறேன். என்னென்னா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாடான்னு ஒருத்தன் துணிச்சலாகிறானா அவன் கூட நீ பழகணும். அவன் தான் ஒரு பாசிட்டிவ் வைப் உள்ளவன். ஏ வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும். என்ன கஷ்டம் என்ன ஆகிட போகுது பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லணும். அது ஆகிடும் இது ஆகிடும், அவன் அதை செஞ்சு வச்சுட்டான், இவன் இதை செஞ்சு வச்சுட்டான், உனக்கு இந்த கண் திருஷ்டி இருக்குது, உனக்கு இந்த டைம் சரியில்லை, இந்த மாதிரி எவனா பேசணும்னா அவன் கூட பழகாத, விட்டுடுங்க. தயவு செஞ்சு அந்த நட்பு உங்களை கூடா நட்பு கேடா முடியும். வேண்டாம், அந்த மாதிரி ஆள் கூட பழகவே பழகாதீங்க. ரெண்டாவது இன்னொரு டைப்பில் இன்னொரு மனிதர்கள் டைப், உனக்கு என்னப்பா உனக்கு என்னப்பான்னு ஒருத்தன் கேட்குறான்னா அவனை தயவு செஞ்சு பக்கத்தில் வச்சுருக்காதீங்க.
பாருங்க, நான் சொல்கிறது எல்லாமே ஒரு சைக்காலஜியில் ரொம்ப வருஷமாக பயணித்த ஒரு மனிதர், கிட்டத்தட்ட ஒரு 45 வருடம் அதில் துறையில் கரை கண்டவருடைய ஒரு 2003 ஒரு சிஷியனாக இருந்து நான் பயணித்து ஒரு கரெக்டாக ஒரு 9 வருஷம் அவர் கூட பயணித்து நான் தெரிந்து கொண்ட முக்கியமான அற்புதமான முத்துக்களான விஷயத்தை சொல்லின்னுக்கிறேன். உனக்குனாப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவனுக்கு வயித்தெரிச்சல்னு அர்த்தம். ஏதோ போயினுக்குது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னு வச்சுங்களேன், நான் என்ன குடுகுவா போகிறேன்னு அர்த்தம். இப்படி ஒரு ஒரு வார்த்தைக்கும் எதிர் வார்த்தைகள் இருக்குது. ஈஸியாக ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தன் பேசும்போது நுனி நாக்கிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நம்ம யாருடன் பழகக்கூடாதுன்னா எந்த ராசி எந்த நட்சத்திரம் இப்படிலாம் தேடாதீங்க. யார் கூட பழகக்கூடாதுன்னா எப்பவுமே அவன் கஷ்டத்தை மட்டுமே நம்மிடத்திலே வந்து திணிப்பவன் எவனோ அவனை நீங்கள் விட்டுவிட வேண்டும். அவன் ஒன்று எதிர்பார்ப்புல உங்ககிட்ட பழகுவான், இல்லைன்னா அவன்கிட்ட நம்ம எதுவும் எதிர்பார்த்திடக்கூடாதுன்னு பழகுவான். இது ரெண்டுத்துலேயும் தெளிவாக இருப்பான். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருன்றதை நான் ஈஸியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அது வேற ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டாவது, சொன்ன டைமுக்கு சொன்ன நேரத்துக்கு இடத்துக்கு வராத ஒரு நம்ம மனிதரோட பழகக்கூடாது. நானும் ஐயா ரகுநாதன் ஐயாவும் காலைல 7 மணிக்கு அவர் டிஃபன் சாப்பிடுவாருங்க, 12:20க்கு லஞ்சு சாப்பிடுவாருங்க, நைட்டு 7 மணிக்கு மறுபடியும் டிஃபன் சாப்பிடுவாருங்க. அவர் வாழ்ந்த காலங்களில் ஒரே ஒரு நாள் கூட அவர் டைமுக்கு கரெக்டாக 73 வயசாச்சு, சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, அழகாக போய் படுத்தார், உயிர் பிரிஞ்சுது. சும்மா கில்லி மாரி நடப்பார். லஞ்சே 12:20க்கு. இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டே 12:30 மணிக்கு சாப்பிட்றோம். அவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, டைம் கீப் அப்ன்றது வாழ்க்கையில் முதல் ஒரு மூல மந்திரம்னு சொல்கிறார். அப்போ டைமுக்கு வராதவன், டைமுக்கு நம்ம கூட பயணிக்காதவன், இந்த காலத்தை வீண் செய்கிறவன், விரயம் செய்கிறவனா கூட பழகக்கூடாது. நல்லா கேட்டுக்கங்க. டைப் 1, உனக்கு என்னப்பா நல்லா இருக்கு அப்படின்னு கேட்குறவங்க கூட பழகக்கூடாது. என்னப்பா ஏதோ ஓடின்னு இருக்கு ஆண்டவன் அருள்னு ஒருத்தன் சொல்லுவான், அவங்க கூடலாம் பழகாதீங்க. சரிங்களா? டைம் கீப் அப் பண்ணாதவங்க கூட பழகாதீங்க. சரிங்களா? அவன் கஷ்டத்தை மட்டுமே உங்களிடத்தில் திணிக்கிறான் என்றால் தயவு செய்து அவனிடத்தில் பழகாதீங்க. அவன் எதிர்பார்ப்பில் உங்களிடத்தில் கஷ்டத்தை கொட்டுகிறானா, அவனிடத்திலே நீங்கள் எதுவும் எதிர்பார்த்து விடக்கூடாது என்று கஷ்டத்தை கொட்டுகிறானா என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்க லேட் ஆகும். இந்த 4 பீப்புளை மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சாவதாக முக்கியமான ஒரு பீப்புள் யாருன்னா, இந்த ஓவர் லுக் பண்ணி போகிற பழக்கம். நம்ம 2 பேர் நண்பராக இருப்போம், நம்ம ஒருத்தரை அறிமுகப்படுத்துவோம். கொஞ்ச நாளில் என்ன பண்ணுவார்னா அவங்க 2 பேரும் ஓவராக ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா பயணிக்கிறாங்க, பிரச்சனை ஆயிடுதுன்றது செகண்டரி. இந்த ஓவர் லுக் பண்ணி போகிற ஆட்கள் யாராக இருந்தாலும் கூட வச்சுக்காதீங்க. என்னைக்கா இருந்தாலும் அது உங்களை பள்ளத்தில் தள்ளிவிடும்.
இல்லை, உதாரணத்துக்கு ஒரு விஷயம் நடந்த உண்மை சொல்கிறேன். நான் வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு வரேன். நான், சரிங்களா? ஒரு கிளைண்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காரை கொடுத்து என்னை சென்னையில் ட்ராப் பண்ண சொல்கிறாங்க. நான் மதுரைக்கு ஒரு விஷயமா போயிருக்கேன், ஒரு வாஸ்து விஷயமா. சென்னையில் ட்ராப் பண்ணிவிட்டு அந்த டிரைவரை வந்து நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா, கிளாம்பாக்கத்தில் எத்துமே ட்ராப் பண்ணணும். அப்போ நான் வரும்போதே கிளாம்பாக்கத்தில் ட்ராப் பண்ணிடலான்ட்டு கிளாம்பாக்கத்தில் ட்ராப் பண்ணுறேன். ரமேஷ் கண்ணன் டிரைவர் பேர். இப்போ சென்னையிலேருந்து நான் ஒரு கிளாம்பாக்கத்தில் ட்ராப் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஊருக்கு போயிட்டு சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். யார்? அவங்க ஓனர்கிட்ட. நான் என்ன பண்ணுறேன், சார் டிரைவரை பஸ் ஏற்றிட்டேன், வந்துட்டாருன்னா ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்றேன். இப்போது நானும் டிரைவரும் தனியாக தான் பயணிக்கிறோம். ஏன் டிரைவர் நம்பர் வாங்கி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்க முடியாதா? ஒரு சிம்பிளான விஷயம் கேட்குறேன். அப்போ ரகுநாதன் சார் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருத்தரை நீங்கள் ஓவர்லுக் பண்ணி போனீங்க அப்படின்னா, நீ பழகக்கூடிய நபரால் நீ யார் கூட ஃப்ரெண்டாக இருக்க அந்த ஃப்ரெண்டை நீ ஓவர்லுக் பண்ணி போகிறனா, நீ எந்த ஃப்ரெண்டை பழகுறியோ அந்த ஃப்ரெண்டை நீ ஒரு காலத்தில் நீ இழந்தே தீர்வாயின்ட்டார். சைக்காலஜி, இதெல்லாம் சைக்காலஜி. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் அறிமுகப்படுத்தி விட்டுட்டு அவங்களே நம்பர் வாங்கி கொடுத்துருவாங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, நீங்கள் ரெண்டு பேரும் எது வேணாலும் பேசிக்கங்க, அடிக்கடி கூப்பிட்டுக்குங்க. இந்த மாதிரி அறிமுகப்படுத்தி விட்டுட்டு நம்பர் வாங்கி தராங்க இல்லையா, இந்த கேட்டகரி எல்லாம் இவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ். இவங்களுடைய கேரக்டர் எப்படின்னா செல்ஃபிஷாக இருப்பாங்க. ஒரு சில விஷயத்தில் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். பா நாளைக்கு பிரச்சனைனாலும் என்கிட்ட வரக்கூடாது, நல்லதுனால எப்பா என்ன நீங்களாச்சும் அவராச்சும் போயிடுங்க. ஒரு சில பேர் நம்மளை தாண்டி ஒருத்தவங்க போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்படி ரெண்டு பீப்புள்ஸ், இதில் ஒரு ரெண்டு கேட்டகரி எடுக்கிறோம். பொதுவாக ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் என்னென்னா, முதலில் ஓவர்லுக் பண்ணி போகிற ஒரு நண்பர் நம்ம கூட இருக்கார் அப்படின்னா அந்த நண்பர்கள் யார் என்றால், ஜோதிட ரீதியாக சொன்னால் புரியாதுன்றதுக்காக சொல்கிறேன், 7க்கு 12 6ஆம் பாவம் துரோகின்லாம் சொன்னால் புரியாது. அந்த ஓவர்லுக் பண்ணி போகிற நபர்களால் ஒரு நண்பனுக்கு துரோகங்கள் நடக்கும் என்பது சைக்காலஜியோடைய விதி. இந்த 5 விதியை தாரக மந்திரமாக எழுதி வச்சுக்கோங்க. ஐந்தே ஐந்து விதி தான். என்ன விதி? உனக்குனாப்பா நீ நல்லா இருக்க, ஏதோ ஓடின்னு இருக்குப்பா, 2. மூணாவது, அவன் கஷ்டத்தை மட்டும் உங்களிடத்திலே திணிப்பது, டைம் கீப்பப் பண்ணாதவர்கள், உங்களை ஓவர்லுக் செய்து உங்கள் நண்பர்களை அவர்கள் பர்சனல் கான்டாக்டில் வச்சுப்பது. இது எதுவுமே ஒரு பிஸ்னஸ் மேன் பண்ண மாட்டாங்க. நான் சொன்ன 5 விஷயங்களே பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள். நீங்கள் அதை கடைபிடியுங்கள். அதை விட்டு விட்டு எந்த ராசி எந்த நட்சத்திரத்தை கூட பழகக்கூடாதுன்னு கேட்காதீங்க. அந்த சப்ஜெக்ட் வேறு, அது டிபார்ட்மெண்ட்டே வேறு. அதை நாம் தனியாக பேசுவோம். தனியாக உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ALP Sampath Subramani. நன்றி, வணக்கம்.